கடந்த ஒரு பத்து பதினைந்து வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா விருதுகளுக்கு மதிப்பில்லை அப்படிங்கிறது கண்கூடாவே தெரிய ஆரம்பிக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடித்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் மிக உயரிய விருதுகள்லாம் கிடைக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சீப்பாக போனது, சல்லிஸாக போன விருது என்ன அப்படின்னா அது வந்து ஏகப்பட்ட விருதுகளை சொல்லலாம். முக்கியமாக கலைமாமணி. ஸோ நமக்கே தெரியும், ஆர்யாவுக்கு, அனுஷ்காவுக்கு, தமன்னாவுக்குன்னு ஒரு கட்டத்தில் இஷ்டத்துக்கு தமிழ் சினிமாவில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே கலைமாமணி பட்டம்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பட்டங்களை வாரி வழங்கினாங்க. இது ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த டாக்டர் பட்டம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு ஒரு ஹீரோவுக்கோ இல்லை ஒரு டைரக்டருக்கோ தகுதி இருக்கோ இல்லையோ அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஃபேமஸாக இருக்கார், அவரால் நமக்கு சில ஆதாயங்கள் இருக்குது, அவர் நம்மளை அப்பப்போ வந்து துதி பாடுறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் பட்டத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையாக இருக்குது. நமக்கே தெரியும், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சிம்பு அவர்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னு இறைவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு நம்ம ரசிகர்களே கமெண்டில் போட்டாங்க. ஏன்னா சிம்பு அவர்கள் டாக்டர் பட்டம் வாங்குற அளவுக்கு என்ன சாதிச்சிட்டாரு, குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காரு அப்படியே ஒழிய அவர் வளர்ந்ததுக்கப்புறம் நடித்த படங்கள்லாம் ஒரு மசாலா படங்கள், குப்பை படங்கள் தான். அதெல்லாம் கூட பரவாயில்ல, அந்த படங்களையும் அவர் சரியாக பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் ஷூட்டிங்க்கு வரமாட்டார், தயாரிப்பாளர்களுக்கு அவரால் ஏகப்பட்ட நஷ்டம். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது தான் அவர் வந்து டாக்டர் பட்டத்தை கொடுத்தாங்க ஐசரி கணேஷ் அவர்கள். அதற்கு காரணம் என்னன்னு பச்சையாகவே தெரிஞ்சுது. ஏன்னா ஐசரி கணேஷ் அவர்கள் சிம்பு வச்சு ஒரே டைமில் ரெண்டு படம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஒன்று வெந்து தணிந்தது காடு, இன்னொன்று வந்து கொரோனா குமார். ஸோ சிம்புவுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காகவே அந்த டாக்டர் பட்டம் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு டாக்கெல்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே இன்னொரு இயக்குனர் வேற யார், நம்ம அட்லிக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க, சத்யபாமா பல்கலைக்கழகம். அதாவது அட்லிக்கெல்லாம் டாக்டர் பட்டமானு எல்லாருமே வந்து இஷ்டத்துக்கு அவரை வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சரி உடியா, என்ன இருந்தாலும் நம்மால் ஒருத்தர் டாக்டர் பட்டம் வாங்குறது சந்தோஷம் தானே அப்படின்னு பார்த்தா atlee பேசின பேச்சு ஒரு சில ஆதரவாளர்களையும் கொலவெறி ஏற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா atlee அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் இன்னைக்கு மிகப்பெரிய இயக்குனர், அதுக்கு காரணம் என்னன்னா எனக்குள்ள ஒரு ஃபயர். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் இயக்குனராக சஸ்டைன் ஆகிறது வந்து நெருப்பில் இருக்கிற மாதிரி. ஆனால் பழைய அருண்குமார், மதுரையில் காலேஜில் படிக்கும்போது இருந்த அருண்குமார் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வேற மாதிரி, அவனே ஒரு நெருப்பு தான் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு அவருக்கே கொஞ்சம் சிரிப்பு வந்திருக்க மாட்டிருக்கு, தலையை குனிஞ்சிட்டு சிரிச்சார். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்ததாக வந்து இன்னொரு குண்டை தூக்கி போட்டார். என்னன்னா, இப்போவாது நான் அஞ்சு மணி தான் தூங்குறேன், நாலு மணி தான் தூங்குறேன், ஆனால் அப்போது வெறும் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குனேன் அப்படின்னு சொல்ல அரங்கமே கொஞ்சம் காண்டாக தான் பார்த்துச்சு. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒருத்தர் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறான் அப்படின்னா இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பக்கம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பகலில் தான் ரெண்டு மணி நேரம் தூங்கியிருப்ப, நைட்டில் எத்தனை மணி நேரம் தூங்குன அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. சில பேர் காலேஜில் படிக்கும்போது ரெண்டு மணி நேரம் தூங்கியிருக்கேன்னா அது எவ்வளோ பெரிய மட்டமான காலேஜ்னு அதையும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே பொதுவான நடுநிலையான விமர்சகர்கள் என்ன சொல்கிறதுனா, atlee அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த துணி அவர் பேச்சில் தெரியுது. டாக்டர் பட்டம் கொடுத்துட்டாங்க, ஸோ நம்ம பேசுகிறதான் இவனை கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிதப்பில் பேசுகிறாரு. ஏதாவது கே பாலச்சந்தர், பாரதிராஜா மாதிரியான சரித்திரத்தை தமிழ் சினிமாவை புரட்டி போட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நிலையானவர்கள். ஆனால் உங்களை மாதிரி காப்பி அடித்து படம் எடுத்து செல்வாக்கை வைத்து சினிமாவில் சசையாயிட்டு இருக்க உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்கள் தான் நீங்களே இருப்பீங்க. அதாவது தமிழ் சினிமாவில் உங்களுடைய குரு சங்கரே பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ, கேம் சேஞ்சர்னு ரெண்டு படங்கள் தோல்வி அடைந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படம் யார், தயாரிப்பாளர் யார் அப்படின்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு. அவ்வளோ பெரிய லெஜண்ட் சங்கருக்கே இந்த நிலைமைனா நீங்களாம் ஒரு ஃப்ளாப் அல்லது ரெண்டு ஃப்ளாப் கொடுத்தாவே உங்களெல்லாம் ரசிகர்கள் அடியோடு மறந்துடுவாங்க. ஸோ இதையும் மனசில் வச்சுட்டு கொஞ்சம் அளவாக பேசுங்கன்னு நடுநிலையான விமர்சகர்கள் அட்லியை விமர்சிக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.